திருத்துறைப்பூண்டி அருகே அரசு நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் மருத்துவ சேவை முகாமை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கே கலைவாணன் பங்கேற்று மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே பள்ளங்கோவில் அரசு உதவி பெறும் பள்ளியில் நலம் காக்கும் ஸ்டாலின் உயர் மருத்துவ சேவை முகாம் நடைபெற்றது. இதனை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து ஆகியோர் பார்வையிட்டனர். தொடர்ந்து மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு பதினாறுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு தேசிய அடையாள அட்டையினையும் ஒரு மாற்றுத்திறனாளி பயனாளிக்கு மடக்கு சக்கர நாற்காலியையும் வழங்கினர். இந்த மருத்துவ முகாமில் குன்னூர், கீரக்கலூர், கொத்தமங்கலம், மேட்டுப்பாளையம், நுணாக்காடு, கொற்கை, ராயநல்லூர், எழிலூர், விளக்குடி ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெற்றனர். முகாமில் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, எலும்பியல் மருத்துவம், மகப்பேறு மற்றும் பெண்கள் நலன், குழந்தைகள் நலன், இருதய நோய் பிரிவு, மூளை நோய் பிரிவு, தோல் மருத்துவம், பல் மருத்துவம், கண் மருத்துவம், காது மூக்கு தொண்டை, இரத்த பரிசோதனைகள், மனநல மருத்துவம், இயன்முறை மருத்துவம், நடமாடும் இலவச டிஜிட்டல் எக்ஸ்ரே வாகனம், கதிரியக்கவியல், சர்க்கரை நோய், ஆயுஷ் ஆகிய சிகிச்சைகள் ஒருங்கிணைந்து வழங்கப்பட்டது. இம்முகாமில் மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் சங்கீதா, திருத்துறைப்பூண்டி வட்டார மருத்துவ அலுவலர் பாலதண்டாயுதபாணி உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்கள், செவிலியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
எங்க எங்க டிடிஆர் காணோம். அண்ணா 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 கொஞ்சம். எங்க ஆஃபீஸர்? எங்க ஆஃபீஸர்? ஆஃபீஸர் இங்கே இருக்காங்க. அங்கே நின்று கொஞ்சம்.